ஐந்தப்பம் இரு மீன்களை பிட்டு 5000ங்களை போஷித்து மீதம் 12 கூடைகளை எடுத்த போது அவரை பார்த்து ஆண்டவரே என்று அழைத்தால் அது சாதாரணமான விஷயம். 18 வருஷங்களாக கூனியாக இருந்தாலே அவளை குணமாக்கின போது, அந்த பலவீனப்படுத்துகிற ஆவியை விரட்டின போது ஆண்டவர் என்று அழைத்தால் அது சாதாரண விஷயம். மரித்து 4 நாட்களான லாசருவை உயிரோடு எழுப்பினாரே, அன்றைக்கு அவரை பார்த்து ஆண்டவரே என்று சொன்னால் அது சாதாரண விஷயம்தான். கடல் மீது நடந்து வந்தாரே, அன்றைக்கு அவரை பார்த்து ஆண்டவரே என்று சொன்னால் அது சாதாரண விஷயம். ஆனால் தன்னை போல கள்வர்கள் மத்தியில் ஒரு கள்வனை போல அரை நிர்வாண கோலமாகவோ அல்லது முழு நிர்வாணமாகவோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்ற எல்லாரை விட, மற்றவர்கள் தங்கள் சிலுவையை சுமந்து உணர்ந்திருக்கலாம், தன்னுடைய சொந்த சிலுவையை கூட சுமக்க முடியாதபடிக்கு பலவீனராக நிர்வாணியாக மிக மோசமான ஒரு கோலத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறவரை பார்த்து சொல்கின்றான், ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வருகிற போது அடியேனை நினைத்தருளும். ஹல்லேலூயா. இந்த சீசர்களுக்கு கடைசி வரைக்கும் 3.5 வருஷம் கூடயே வச்சிருந்து சாப்பாடு போட்டு அவங்க கூடயே இருந்து அவங்களுக்கு எவ்வளோ உபதேசம் பண்ணாரு. ஆனால் தேவனுடைய ராஜ்யம்னா என்னன்னே விளங்கலைங்க அவங்களுக்கு. எருசலேம் விட்டு போகலையா? 8ஆம் அதிகாரத்தில் உபத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான், எருசலேமில் உபத்திரம் வந்ததுக்கப்புறம் எங்கும் சிதறி திரிந்து கர்த்தருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். ஏன் போல எருசலேம் விட்டு? ஓ, பரமேறி எப்படி போனாரோ அப்படி இறங்கி வருவார், எருசலேமில் இருந்தால் நம்மளும் போயிடலாம், அடுத்த பஸ்ஸை பிடிச்சி போயிடலான்னு எல்லா அப்போஸ்தலரும் அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போஸ்தலர்களுக்கு தேவனுடைய ராஜ்யம்னா என்னன்னு விளங்கலை. ஆனால் இந்த கள்ள பையன் இருக்க பர்ஸ் அடிக்க வந்தான்ல, இந்த பர்ஸ் அடிக்க வந்தவன் காது திறந்து வந்துச்சுங்க. ஹல்லேலூயா. He stayed faithful to the revelation that he has received. அவனுக்கு கிடைச்ச வெளிப்பாடுகளுக்கு அவன் உண்மையா இருக்கிறான்.